ஆலாலம் உண்டவர்க்கும் திருப்புகழ் பண்ணவருக்கும் குருமுனிக்கும் உபதேசம் தந்த என் ஐயனே. அப்படின்னா ஆலால வணக்கம் மக்களே, pamban swamigal யார்? இந்த கேள்வி வந்து ஆஹ், சமீபத்துல நான் நிறைய பேர்கிட்ட கேட்டது. திருவான்மியூர்ல ஜீவசமாதி இருக்கு, pambanல பிறந்தவர், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பல பேருக்கு பரவலா தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் பலர் pamban சுவாமிகளை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்காம இருக்காங்க. எனக்குமே pamban சுவாமிகளை பத்தி போதும் அப்படின்ற அளவுக்கு தெரியாதுங்க. நானுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமுமே pamban சுவாமிகளை பற்றி பல விஷயங்களை கத்துக்கிட்டு தான் இருக்கேன், தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். படிக்கிறது மூலியமாகவும் பெரியவர்கள் கிட்ட பேசுறது மூலியமாகவும் என்னுடைய தாத்தா கிட்ட அதை பத்தி நான் பேசும் பொழுதும் அஹ், நிறைய விஷயங்கள் எனக்கு ஒவ்வொரு தினமும் ஏதோ ஒரு வகையில நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். பொதுவா ஒரு விஷயம் மட்டும், pamban சுவாமிகள் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா, ரொம்ப சாமானிய குடும்பத்துல பிறந்த ஒருத்தர், ஆஹ் உங்களை மாதிரியோ என்ன மாதிரியோ ஒரு பொதுவான ஒரு நடுத்தர வர்க்கத்தில் பிறந்த ஒருத்தர், கடவுள் மேல முழு நம்பிக்கையும் முழு பற்றும் வச்சுட்டு இருக்கும் பொழுது இறைவனை நம்மால் சந்திக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமா வாழ்ந்தவர் நம்முடைய pamban சுவாமிகள். அவருடைய வரலாறுகள் பற்றியும் சின்ன சின்ன குறிப்புகளா சொல்லும் பொழுது இன்னும் நிறைய நிகழ்வுகள் சொல்ற மாதிரி இருக்கும். பொதுவான கருத்துக்கள் மட்டும் இப்ப சொல்றேன். மூவரை கண்ட முதல்வர் அப்படின்ற ஒரு வாசகம் சொல்லுவாங்க. ஆஹ் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு நம்ம தமிழ்ல இருக்கும். என்னன்னா, ஆலாலம் உண்டவர்க்கும் திருப்புகழ் பண்ணவருக்கும் குருமுனிக்கும் உபதேசம் தந்த என் ஐயனே. அப்படின்னா ஆலால விஷமானதை உண்ட சிவபெருமானுக்கும் குருமுனியா இருக்கப்படுற அகத்தியருக்கும் திருப்புகழ் பண்ண அரு-, அருணகிரிநாதருக்கும் உபதேசமானதை செய்தார் முருகப்பெருமான் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி pamban சுவாமிகளுக்கும் முருகப்பெருமானானவர் உபதேசமானதை சொல்லியிருக்காருங்க. அப்படி உபதேசமானதை பெற்றுதான் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை pamban சுவாமிகள் முருகப்பெருமான் மேல பாடியிருக்காரு. ஒரு சாமானிய குடும்பத்துல பிறந்த ஒரு பதிமூணு வயசுல ஒரு பாடலானதை எழுதணுன்றதை தொடங்கும் பொழுது முதல் முதல்ல ஒரு வாயில இந்த நமச்சிவாய அப்படின்ற ஒரு மந்திரமானது எப்பயுமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சொல்லியிருந்து அந்த மந்திரத்தை மீறி ஒரு சக்தியானது பெறணும் அப்படின்றதுக்காக ஐந்தெழுத்து மந்திரத்தை மீறி ஆறு எழுத்து மந்திரமாய் அவர் முருகப்பெருமானை தொழ தொடங்கி எங்க போனாலும் எதை பார்த்தாலும் எந்த கடவுளை வணங்கினாலும் முருகா அப்படின்றது தான் அவருடைய தன்மையா இருந்தது. அவருடைய குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டு குழந்தைகளை பெற்றார்.
இன்னமும் அவருக்கும் கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனைங்க வந்தது, நோய்வாய்ப்பட்டார். இப்படி படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் பார்த்து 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 இந்த இன்னல்கள் நம்மள நம்ம மூலியமா முருகரை வணங்குறவங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல பாடல்களை அந்த வகையில கொடுத்திருக்காருங்க. சண்முக கவசம் அப்படின்றது நோய்கள் நம்மளை அண்டாமல் இருக்கிறதுக்கான ஒரு மாபெரும் மருந்து. பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் அப்படின்றது முருகப்பெருமானை உங்க முன்னாடி நீங்க அமர்ந்து அவருக்கு அபிஷேகமானதை செய்யலாம். பகை கடிதல் இருக்கு. ஒவ்வொரு ஆறு படை வீடுகளுக்கும் ஒரு ஒரு பாடலானது சொல்லியிருக்காரு. குமரகோட்டம், காஞ்சிபுரத்துக்கு இருக்கக்கூடிய குமரகோட்டத்துக்கும் ஒரு பாடலானது எழுதியிருக்காரு. இந்த மாதிரி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை கொடுத்த ஒரு மிக சிறந்த மகானாவும் இருக்காரு. இன்னும் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்டா சொல்லணும் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுளை கண்ணார பார்த்து murugan அடி சேர்ந்ததால அவரை மகான் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனதால அவரை ஞானினும் நம்ம சொல்லலாம். இதை மட்டும் இல்லாம உடலுக்கு நோயானது தமிழ்ல இருக்கக்கூடிய மாத்திரைகள் அளவு கொண்டு அந்த மாத்திரைகளை நமக்கு மருந்தா கொடுக்கவே அவரை சித்தர்னும் சொல்லலாம். இப்படி மகானா, சித்தபுருஷரா, ஞானியா, எந்த கோலத்துல வேணாலும் பார்த்தாலும் இகபர சௌபாக்கிய சுகத்தை நமக்கு நல்கக்கூடிய ஒரு தன்மையை தன்னுடைய மந்திர பாக்களால் கொடுத்த ஒரு ஆகச் சிறந்த பொக்கிஷமானவர் தான் நம்முடைய pamban swamigal. அவரை பத்தி சொல்ல வேண்டிய விஷயங்களும் சொல்ல வேண்டிய கருத்துக்களும் நிறைய இருக்கு. சின்ன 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 சின்னதா நிறைய கருத்துக்கள் pamban சுவாமிகளை பற்றி சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பா நான் இதை எடுத்துக்கிறேன். pamban சுவாமிகளும் நம்முடைய குருநாதரான தவ திரு சஞ்சீவி ராஜா சுவாமிகள் ஐயாவோட வழிகாட்டுதலும் என்னுடைய தாத்தாவா இருக்கக்கூடிய ஆறுமுகம் ஐயா அவர்களுடைய ஒரு சொல் வழக்கில் அவர் எனக்கு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் தான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை pamban சுவாமிகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் உணர்வதற்கும் பல விஷயங்கள் இருக்கு. அவர் எப்படி முருகப்பெருமானை கண்ணார கண்டு மனதாரை நிறுத்தி தவ வாழ்க்கை ஈடுபட்டு ஞான முக்தியானதை அடைந்தாரோ, அதே மாதிரி கலியுகத்துல வாழக்கூடிய நம்மளுக்கும் இந்த ஹிகபர சௌபாக்கியம் அப்படின்ற விஷயங்களை கொடுக்கறதுக்கான ஒரு வல்லமை மிகுந்த ஒரு கடும் தவம் ஞானி, சிங்கக்குரல் ஞானி, சிங்கத்தமிழ் ஞானி அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஞானியாவே நம்ம எல்லாரும் பார்த்து மகானாவும் சித்த புருஷராகவும் கடவுளடி சேர்ந்ததால் இறைவனாகவும் நம்ம இங்க வழிபாடு செஞ்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய pamban சுவாமிகளை பற்றிய பல தகவல்கள், குறிப்பா முக்கியமான சில விஷயங்கள், மந்திர பாக்கள் பற்றின விவரங்கள் உங்களை வந்து சேரும் அப்படின்றத சொல்லிட்டு pamban சுவாமிகள் சொல்லியிருப்பாரு.
நான் பாடும் பாட்டை நவில்பவர்க்கும் நலம் நல்காய்னு சொல்லிட்டு, அப்படி pamban சுவாமிகளை பத்தி நீங்களும் தெரிஞ்சிட்டு அந்த அக்னி ஜுவாலை எந்த அளவுக்கு பிரகாசம் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்குன்றதை நீங்க உணர்றீங்களோ, அந்த ஜுவாலை அடுத்த வாழ்க்கையிலையும் பிரகாசமானதை ஏற்படுத்தணும் அப்படின்றதுதான் நம்முடைய குருநாதரின் மிகப்பெரிய ஒரு ஆசையா இருக்கு. அந்த ஆசையில எரிபொருள் ஆனாலும் தூண்டுகோல் வேணும் அப்படின்ற மாதிரி என்னுடைய தாத்தாவா இருக்கக்கூடிய ஆறுமுகம் ஐயா என்னை தூண்டி தூண்டி விட்ட நிறைய விஷயங்கள் pamban சுவாமிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அறிஞ்சுக்கிறதுக்கும் உதவியா இருந்தது. அப்படி நான் அறிந்த பல விஷயங்களையும் நான் தெரிந்து கொண்ட சில விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுதான் இந்த காணொலியோட மிகப்பெரிய ஆசையே. pamban சுவாமிகளை பற்றி பல செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கிறேன். குருவே சரணம். உள்ளமெங்கும் இன்பமயம் வீசட்டும்.